அந்த மதம் சகோதரத்துவத்தை பேசுகிறது, இஸ்லாம் சகோதரத்துவத்தை பேசுகிறது, சமணம் சகோதரத்துவத்தை பேசுகிறது, கிறிஸ்தவம் சகோதரத்துவத்தை பேசுகிறது. இந்து மதம் சகோதரத்துவத்தை மேல் பாதிக்குள்ளே என்னால் நுழைய முடியவில்லையே, திருநீரை அழித்து விட்டதாக ஆத்திரப்படுகிற நீ என்னை அழைத்துச் செல்ல தயாராக இருக்கிறாயா?
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். அன்பு உறவுகளே, பெரும்பான்மையாக இந்துக்கள் வாழுகின்ற ஒரே ஒரு நாடு இந்தியா தான். உலக மக்கள் தொகையில அதிகமானவர்கள் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள். மூன்றாவதாக எந்த மதத்தையும் சாராதவர்கள் நான்காவது இடத்தில் உலக அளவில் இந்துக்கள் இருக்கிறார்கள். நூற்று இருபது கோடி மக்கள் இந்துக்கள் இருக்கிறார்கள். அதில் இந்தியாவில் எண்பது விழுக்காடு மக்கள் இந்துக்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் எண்பத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் இந்துக்கள் இருக்கிறார்கள். ஆனா இந்துக்களை ஒரு தனி மனித எந்த அளவிற்கு கீழ்த்தரமாக பேச முடியுமோ, கொச்சைப்படுத்தி பேச முடியுமோ, அவமானப்படுத்தி பேச முடியுமோ, இழிவுபடுத்தி பேச முடியுமோ, கேவலப்படுத்தி பேச முடியுமோ அவ்வளவு பேசுறான். ஆனா அதே இந்துக்கள் அவனுக்கு ஓட்டு போடுறாங்க. அதே இந்துக்கள் அவனுக்கு ஓட்டு போடுறாங்க. காணொலிகளை கேளுங்க நீங்களே. நான் இஸ்லாமியத்தையோ கிறித்துவத்தையோ புத்த மதத்தையோ எந்த மதத்தையும் நான் குறை சொல்லவே வரல. ஆனால் இந்த நபர் எல்லா மதங்களையும் இங்கே பிடித்து கொண்டு, உயர்த்தி பிடித்து கொண்டு இந்து மதத்தை காலில் போட்டு மிதிக்கிறார்.
இந்த மதம் சகோதரத்துவத்தை பேசுகிறது, இஸ்லாம் சகோதரத்துவத்தை பேசுகிறது, சமணம் சகோதரத்துவத்தை பேசுகிறது, கிறிஸ்தவம் சகோதரத்துவத்தை பேசுகிறது. இந்து மதம் சகோதரத்துவத்தை பேசுகிறதா? மேல் பாதிக்குள்ளே என்னால் நுழைய முடியவில்லையே, திருநீரை அழித்து விட்டதாக ஆத்திரப்படுகிற நீ என்னை அழைத்துச் செல்ல தயாராக இருக்கிறாயா? கோவிலின் கருவறைக்குள்ளே அழைத்துச் செல்வதற்கு உன்னால் ஒரு போராட்டம் நடத்த முடியுமா? உன்னை சகோதரனாக ஏற்க அவனுக்கு முடியவில்லை. ஓட்டு போடுவதற்கு உன்னையும் என்னையும் முருக பக்தர் என்று சொல்லி மாய்மால அரசியலில் வீழ்த்த பார்க்கிறான். இந்து மதத்தில் சகோதரத்துவம் இல்லை என்பதனால் அரசியல் நிர்ணய சபையில் வெகுவாக விவாதிக்கப்பட்டு இந்த மதத்தை அதிகாரபூர்வமாக அரசமைப்பு சட்டத்தின் மூலம் அரச மதம் என்று அறிவிக்க கூடாது என்கிற நிலைப்பாட்டை எடுத்தார்கள். ஏன்னா நீ அரச மதமா கான்ஸ்டிடியூஷனை இதை ஏத்துக்கிடுச்சுன்னா இந்த டிஸ்கிரிமினேஷனையே கான்ஸ்டிடியூஷன் அப்ரூவ் பண்ண மாதிரி ஆயிரும். திமுகவை வீழ்த்தி விட்டா திராவிடத்தை வீழ்த்தி விட முடியும் என்று நினை
இவர் இன்று இந்த இடத்தில் நின்று பேசுவதற்கே அந்த இந்து மதத்தை தழுவிய மக்கள் தான் காரணம். என்ன ஒரு கொடுமை பாருங்க. நம்முடைய மக்களுக்கு எந்த அளவிற்கு விழிப்புணர்வு இல்லாம இருந்தா என்னையே கீழே போட்டு மேலே ஏறி இவன் நடக்கிறான், என்னையே கீழே படுக்க வச்சு மேலே ஏறி இவன் நடந்து இவனுடைய வாழ்க்கையை தேடி உச்சத்துக்கு போயிடுறான். ஆனா நான் எதுக்கு அவனுக்காக கீழே படுத்துங்கிறதே இது வரைக்கும் தெரியலையே இவங்களுக்கு. இவங்கெல்லாம் வந்துட்டு என்றைக்கு இந்த மக்களை பத்தி, மாநிலத்தை பத்தி, மாநிலத்தில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றி, அவர்களுக்கு இவர்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை பற்றியெல்லாம் இவர்கள் என்றைக்கு சிந்திக்க போறாங்க? யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் திமுக அத்தனைக்கும் காரணம். இவ்வளவு பிரச்சனைக்கும் முதன்மை காரணம் திமுக. ஆனா திமுகவை இன்றைக்கும் தூக்கி பிடிப்பவர்கள் யார்? அந்த இந்து மதத்தை தழுவி இருக்கின்ற மக்கள் தான். கடவுளே இல்லை என்று பேசிய இந்த திராவிடத்தை சார்ந்தவர்கள் இந்து மதத்தை தழுவிய மக்கள் அவர்களுக்கு எப்படி வாக்களிக்க முடியுது உங்களால? உண்மையிலேயே நீங்கள் சகோதரத்துவத்தை பேணுகிறவர்களாக இருந்தால் என்ன மேல்பாதி கோயிலுக்குள்ள கூட்டு போங்க, என்ன மேல்பாதி கோவிலுக்குள்ள கூட்டுட்டு போங்கன்றார். நான் என்ன சொல்ல வரேன்னா, மேல்பாதி கோவில்ல யாரும் உங்களை போவேணான்னு சொல்லல, மேல்பாதி கோவிலை பூட்டுங்கன்னு யாரும் சொல்லல. மேல்பாதி கோவிலை பூட்டு போட காரணமே இந்த திருமாவளவன் தானே. மேல்பாதி கோவிலை பூட்டு போடவும் அந்த கிராமத்து மக்கள் இன்றைக்கு கதி கலங்கி நிற்பதற்கும் யாரு காரணம்? அவர்களுடைய குலதெய்வ வழிபாட்டை சீர்குலைத்ததற்கு யார் காரணம்? இந்த திருமாவளவன் தானே. கேவலம், மக்கள் கேவலம். உண்மையிலேயே சொல்றேன், மக்கள் கேவலம். நான் திருமாவளவனை குறை சொல்றது மிகப்பெரிய தப்பு. திருமாவளவன் எவ்வளவு பெரிய அயோக்கியன், எவ்வளவு பெரிய நய வஞ்சகன் அப்படின்னு கண்கூடா தெரியுது. அவரே மைக்கில் சொல்றாரு, நான் அம்மா நான் இப்படித்தான், நான் இந்துக்களுக்கு எதிரானவன் தான், நான் இப்படித்தான் பேசுவேன் அப்படிங்கிறத மீண்டும் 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 மேடையில பேசுறார். ஆனா அதே திருமாவளவனுக்கு இதே அதே திருமாவளவனுக்கு திருமாவளவனால் பாதிக்கப்படுகின்ற, அவமானப்படுத்தப்படுகின்ற, இழிவுபடுகின்ற இந்த மக்கள் மீண்டும் திருமாவளவனுக்கு எப்படி ஓட்டு போட முடியும்? அதுவும் நேற்று திமுகவினுடைய மேடையில பேசுறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக நூறு விழுக்காடு இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறும், திமுக கூட்டணிக்கு விழுகின்ற நான்கு வாக்குகளில் ஒரு வாக்கு விசிகாவினுடைய வாக்கு, நூறு வாக்குகளில் இருபத்தைந்து விழுக்காடு வாக்கு விசிகாவினுடைய வாக்கு அப்படின்னு மேடையில் அப்படியே புகழறாரு மு க ஸ்டாலின். என்ன அவ்வளவு பெரிய சாதனையை செஞ்சிட்டாரு? இல்ல என்னதான் அவ்வளவு பெரிய சாதனை செஞ்சிட்டாரு ஸ்டாலின் கேட்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்சு சாதனை அப்படின்னு சொல்லணும்னா இருபத்தி எட்டு லாக்அப் டெத்தை சொல்லலாம் முதன்மை சாதனை. கள்ளக்குறிச்சியில ஒரே நாள்ல அறுபத்தி எட்டு பேரை கொன்னது மிகப்பெரிய சாதனை உச்சம், அது ஒரு மைல் கல் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு பெரிய தேசிய கட்சியின் தலைவராக நீ செயல்பட்டாலும் இங்க நாங்க வச்சதுதான் சட்டம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கை பேசலாம். ம் பேசலாம். இதெல்லாம் சாதனை தான், இதெல்லாம் திமுகவினுடைய சாதனை தான். இப்படிப்பட்ட சாதனைகளை எல்லாம் செய்த நான்கு ஆண்டு கால ஆட்சிக்கு அடுத்து வரவிருக்கின்ற ஐந்து ஆண்டுகளுக்கும் இவர்களுக்கு அதிகாரம் வேண்டுமா? அதற்கு தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அப்படியே கியூல நிக்கிறாங்களாம் இவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு. வெக்கமா இல்லையா? ஒரு அரசியல் கட்சியின் தலைவன் பாராளுமன்றத்துக்கு மூணு முறை போயிருக்கீங்க. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கேவலப்பட்டு சீர்குலைந்து நிற்கிது, எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு வழக்கிலையும் நீதிமன்றம் தமிழ்நாடு அரச காரி துப்புது. நேற்று அந்த வழக்குக்கு இந்த பக்கம் துப்பி அனுப்பிச்சது நீதிமன்றம், இன்னைக்கு இந்த வழக்குக்கு இந்த பக்கம் துப்புது, நாளைக்கு நேரா இங்க துப்புங்க அப்படின்னு சொல்லி திருப்பி காட்ட அவர் தயாராக இருக்காரு. இந்த குற்றங்கள் எதற்கு நடக்குதுன்னு சிந்திக்கிற அளவுக்கு அவருக்கு திராணி இல்லை. அவர் வந்துட்டு உலகத்திலேயே உத்தம தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையான்னு கேட்கிறேன் நான். திருமாவளவன் ஸ்டாலினுடன் ஒப்பிட முடியாத மிகப்பெரிய ஆளுமை. திருமாவளவன் ஸ்டாலினோடு ஒப்பிட முடியாத மிகப்பெரிய ஆளுமை திருமாவளவன். ஆனா திருமாவளவனுக்கு இருக்கின்ற தகுதியில இருபது விழுக்காடு தகுதி கூட மு க ஸ்டாலினுக்கு இல்லை தமிழ்நாட்டை ஆளுவதற்கு. திருமாவளவனுக்கு நூறு விழுக்காடு இந்த மாநிலத்தின் முதல்வராவதற்கான தகுதி இருக்கிறது. ஆனா மக்கள் ஓட்டு போட்டு திருமாவளவனை மாநிலத்துக்கு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா தமிழ்நாடு தர நாசனம் ஆயிடும். ஏன்னா இவருடைய கேவலமான அரசியல் அப்படி இருக்கு. ஆனா மு க ஸ்டாலினோடு திருமாவை ஒப்பிடும்போது திருமா தமிழ்நாட்டிற்கு முதல்வராவதற்கான அத்தனை தகுதியும் உள்ள மனிதர் தான். ஆனா மு க ஸ்டாலின் அதுல இருபது விழுக்காடு கூட தகுதி இல்லாத மனிதர் மு க ஸ்டாலின். ஆனா அந்த மு க ஸ்டாலினை இந்த திருமாவளவன் தூக்கி வைத்து கொண்டாடுகின்ற ஒரு நிலைக்கு நம்மளுடைய நிலைமை இறங்கி போய் கிடக்குன்னா அதுக்கு காரணம் கருணாநிதி மகன் என்ற ஒரே காரணம், திமுகவினுடைய தலைவர் என்ற ஒரே காரணம். இந்த ரெண்டு இடத்துலையும் ஸ்டாலின் இல்லைன்னா அவரை ஒரு ஆளா கூட யாரும் மதிக்க மாட்டாங்க. அவரை ஒரு ஆளா கூட யாரும் மதிக்க மாட்டாங்க.
ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கிறதுக்கு இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் தகுதியவர் மு க ஸ்டாலின் இவர் வந்து சர்டிபிகேட் கொடுக்குறாரு மேடையில் ஏறிக்கிட்டு திருமாவளவன். ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒருவர் முதலமைச்சர், இன்னொருவர் துணை முதலமைச்சர். ஆனா திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கின்ற காங்கிரசினுடைய செல்வ பெருந்தகையோ, விகாவினுடைய திருமாவளவர்களோ, கம்யூனிஸ்ட் கட்சிகளை சார்ந்தவர்களோ இதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்களா? இதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்களா? சமூக நீதி இங்க அப்படியே வாழுதா? சமூக நீதி இதுதான் சமூக நீதியா? அரை விழுக்காடு கூட இல்லாத ஒரு சமூகம் பிரதிநிதித்துவத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பது விழுக்காடு பிரதிநிதித்துவத்தை அவங்க வச்சிட்டு இருக்காங்க. ஆனா இங்க நூற்றுக்கு இருபத்தி ஐந்து விழுக்காடு இருக்கிற ஒரு சமூகத்துல மூணு பேருக்கு மேல வாய்ப்பு இல்லை அமைச்சரவையில. அதுக்கு பல போராட்டத்தை நடத்தி ஒவ்வொரு மேடைதோறும் கத்தி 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 அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதன் பிறகு சமீபத்தில் மாற்றி அமைக்கப்பட்ட தமிழக அமைச்சரவையில ஒரு பட்டியல் இனத்தவரை உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் இன்னொரு அமைச்சராக வன்னியர் சமூகத்தை சார்ந்தவ அமைச்சராக்கினாங்க. இதுவெல்லாம் தானா திமுக அப்படியே கூப்பிட்டு கொடுத்துடுச்சா? இவங்க சமூக நீதியை தூக்கிட்டு போய் குப்பையில போட, சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு மேடைக்கு மேடை கேட்டார் அன்புமணி. என்ன தப்பு? இதுதான் சமூக நீதி. அவங்க சமூக நீதியா? திருமாவளவன் திருமாவளவன் அவர்களோ, திருமாவளவனாக இருந்தாலும் ஸ்டாலினாக இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எத்தனை கட்சி கூட்டணி அமைத்தாலும் நீங்கள் அல்லும் பகலும் பாராமல், இரவு பகல் பாராமல் நீங்க அந்த சாமானிய மக்கள் வீட்டிலேயே போயிட்டு கூழ குடிச்சிட்டு படுத்து தூங்குனீங்கனாலும் ஓட்டை மட்டும் உங்களுக்கு மக்கள் போட மாட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதை வரைக்கும் நீங்க உறுதியா நம்புங்க. ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக உங்களுக்கு போட்டாங்க ஓட்டு, இனி வரும் காலத்திலையும் நம்ம மக்கள் நம்மளை கைவிட மாட்டாங்கன்னு கனவு காணாதீங்க, அது வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவ்வளவு கொடுமைகளை அவ்வளவு வேதனைகளை இந்த மாநில அரசால தமிழ்நாட்டினுடைய மக்கள் அனுபவித்து விட்டார்கள் இந்த நான்கு ஆண்டுகள்ல. அதனால மீண்டும் திமுகவிற்கு எந்த காரணத்திற்காகவும் வாய்ப்பு மட்டும் தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பாங்கன்னு கனவு காணாதீங்க. ஏன் நம்ம இவ்வளவு ஏன் நாம் இவ்வளவு விஷயங்களை இந்த காணொலியில வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று எண்ணுகிறோம் அப்படின்னா, சிதம்பரம் நடராஜர் கோவில் அமைந்திருக்கின்ற ஒரு தொகுதி சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி. அந்த தொகுதியில் வாழுகின்ற மக்கள்ல எழுபத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் இந்துக்கள். ஆனா உங்க ஓட்டையே வாங்கி உங்களாலேயே வெற்றி பெற்று இன்றைக்கு உங்களையே கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி மேடை மேடைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசுறார் அப்படின்னா எந்த அளவிற்கு அவருக்கு வாக்களித்த மக்களையே இவர் அவமானப்படுத்துறாருன்னு யோசிச்சு பாருங்க. மதம் ஒன்று மட்டும்தான் சகோதரத்துவத்தை பேணுவது இல்லையாம், மற்ற அனைத்து மதங்களையும் சகோதரத்துவத்தை பேணுகிறதாம், இந்து மதம் மட்டுமே சகோதரத்துவத்தை பேணுவது இல்லை என்று வெட்கமே இல்லாமல் மேடையில் ஏறி கொண்டு பேசுகிறார்னா காரணம் என்ன?
கேள்வி கேட்க யாரும் இல்லை, நம்மள மேடையில நம்மளை கேள்வி கேட்க யாரும் இல்லை அப்படின்ற தைரியம் திருமாவுக்கு. திமுக காரன் அத்தனை பேரும் தூங்கி எழுந்தா கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்து சந்தன பொட்டையும் குங்கும பொட்டையும் வச்சுக்கிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கறான். ஆனா வெக்கங்கட்ட அவனை திமுக காரன் அவனே அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி பேசினாலும் வாய் திறந்து பேச மாட்டான். அந்த அளவுக்கு சுயமரியாதை இழந்து நிற்கிறார்கள். சொல்ல இந்த கொடுமை. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.